حي على الفلاح.
சுப்ஹானஹு தஆலா சூரத்து நிசாவுடைய ஆரம்ப ஆயத்து பெண்களை பற்றி பேசக்கூடிய ஒரு சூரா. சுப்ஹானல்லாஹ். தாய்மார்களே, சகோதரர்களே, நீங்கள் பெருமிதம் கொள்ள வேண்டும். சூரத்து ரிஜால் ஆண்களுக்கென்று சொல்லி குர்ஆன்ல ஒரு சூரா கிடையாது. ஆண்களை பற்றி பேசக்கூடிய ஒரு சூரா குர்ஆன்ல கிடையாது. சூரத்து நிசா பெண்களை பற்றி பேசக்கூடிய ஒரு சூரா இருக்கிறது. ஏண்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துக்கு நபியாக வருவதற்கு முன்னாலேயே பெண்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது. நான் இப்பையும் சொல்லுகிறேன், அந்த ஜாஹிலியத்து இப்பையும் இருக்கத்தான் செய்து, அந்த அறியாமை இப்பையும் இருக்கத்தான் செய்து. பெண்கள் அநேகமான பகுதிகளில் அநேகமான வழிமுறைகளில் பெண்கள் அநீதி இழைக்கப்பட்ட ஒரு சமூகமாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள். புரிந்து கொள்ள வேண்டும். சூரத்து நிசா ஒரு முக்கியமான சூரா. ஒவ்வொரு பெண்ணும் படிக்க வேண்டும். Allah என்னை பற்றி என்ன சொல்லி இருக்கிறான்? ஒரு பெண்ணை பற்றி Allah ஏன் சொல்லுகிறான்? விதவை அனாதைகளை பற்றி நாங்க பேசுவோம். எங்க அனாதைகள் இருப்பார்களோ அதற்கு அனாதைகளுக்கு பின்னால் மறைந்திருப்பவர்கள் விதவைகள். எங்க ஓபன்ஸ் இருப்பார்களோ ஓபன்ஸுக்கு பின்னால் விடோ மறைந்திருப்பார்கள். சூரத்து நிசா ஐத்தாமை பற்றி பேசுகிறது, விதவைகளை பற்றி பேசுகிறது, அனந்தர சொத்தை பற்றி பேசுகிறது, பெண்களுடைய ரைட்ஸை பற்றி பேசுகிறது, விவாகரத்தை பற்றி குர்ஆன் அந்த சூரத்து நிசாவுல்லா பேசவில்லை. எப்படி சேர்ந்து வாழ வேண்டும், எப்படி நிக்காஹ் செய்ய வேண்டும், எப்படி நிக்காஹ் செய்து கொடுக்க வேண்டும், ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது முன்ன பின்னாகிவிட்டால் அந்த பெண்ணை எப்படி நெறிப்படுத்த வேண்டும். சுப்ஹானல்லாஹ். சூரத்து நிசா படிக்கப்பட வேண்டிய ஒரு சூரா. குர்ஆனில் Allah சுப்ஹானஹு தஆலா ஒரு சூறாவையே கொண்டு வந்திருக்கிறான், சூரத்து நிசா என்பதாக. அந்த சூரத்து நிசாவை Allah ஆரம்பிக்கும் பொழுது ஆச்சரியமாக ஆரம்பிக்கிறான். சுப்ஹானல்லாஹ், ஆச்சரியமா ஆரம்பிக்கிறான். ஒவ்வொன்றும் ஆச்சரியங்க. யா அய்யுஹன்னாஸ், ஏ மனிதர்களே. Allah யா அய்யுஹல்லதீன ஆமனு இல்ல, யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே. இந்த இடத்தில் இன்னும் ஒன்றையும் புரிய வேண்டும். குர்ஆன் அட்ரஸ் பண்ற விதம், குர்ஆன் ஒத்தரை பார்த்து விழிக்கிற அட்ரஸ் பண்ற விதம் ஆச்சரியமான முறை. நான் உங்கள்கிட்ட கேட்கணும், எனக்கு உங்களோட பேசுறதுக்குரிய ஒரு டிஸ்டன்ஸ்ல நீங்க இல்ல. நான் கேட்கிறேன், குர்ஆன்ல யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே என்று சொன்னா அதனுடைய ஆப்போசிட் என்ன வரணும்? யா அய்யுஹல்லதீன கஃபரு, நிராகரிப்பவர்களே என்று வரணும்.
என்னையும் உங்களையும் பார்த்து, என்னையும் உங்களையும் பார்த்து Allah குர்ஆன்ல விழிக்கும் பொழுது யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே என்று விழிக்கிறார். இந்த அகிலத்தாரை பார்த்து உலகத்தில் வாழக்கூடிய பௌத்தர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், யூதர்கள், மார்க்கம் இல்லாத நாஸ்திகர்கள் என்று சொல்லி உலகத்தில் பலாயிரக்கணக்கான கோட்பாடுகளை, கொள்கைகளை மார்க்கமாக, மதமாக வைத்து வாழக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அவர்களை பார்த்தெல்லாம் Allah விழிக்கும் பொழுது யா அய்யுஹல்லதீன கஃபரு, என்னை நிராகரித்தவர்களே என்று Allah கூப்பிட இல்லை. குர்ஆனை கொஞ்சம் படிங்க. நாங்க ஒரு மாற்று மதத்தை சார்ந்த சகோதரனை பார்த்தா கேட்கிற கேள்வி என்னமா? நரகத்துடைய கொல்லி, நரகத்துக்கு போறதுக்கு ஆயத்தமா இருக்கிறாங்க. நரகத்துடைய கொல்லி, நரகத்துக்கு விறகுகளாக போக இருக்கிறவங்க யார் தெரியுமா? அதையும் குர்ஆன் சொல்லுகிறது. அதை சொல்லும் பொழுது Allah சொல்லுகிறான், யா அய்யுஹன் நாஸ் கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா வகூதுஹன் நாஸ் வல் ஹிஜாரா. சுப்ஹானல்லாஹ். நரகத்துடைய கொல்லிகளாக, நரகத்துடைய விறகுகளாக, நரகத்துடைய தூக்கி வீசப்படக்கூடிய மனிதனை Allah சொல்லுகிறான். Allah சொல்லும் பொழுது சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, விசுவாசம் கொண்டவர்களே, இறை நம்பிக்கையுடையவர்களே என்று Allah சொல்லுகிறான். ஆனா Allah சுப்ஹானஹு தஆலா சூரத்து நிசாவை ஆரம்பிக்கும் பொழுது யா அய்யுஹன் நாஸ், ஏ மனிதர்களே. Allah தன்னை பற்றி சொல்லுகிறான், ரப்புன் நாஸ், குல் அஊது பிரப்பின் நாஸ். சுப்ஹானல்லாஹ். சர்தார் ஆலம் தாஜுல் மதீனாவை பற்றி சொல்கிறான், வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாஸ். குர்ஆனை பற்றி சொல்லும் பொழுது Allah சொல்லுகிறான், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதல் லின்னாஸ், மேன்கைண்ட், முழு மனித சமூகத்துக்கும். Allah வை பற்றி சொல்லுகிறான், குல் அஊது பிரப்பின் நாஸ். சர்தார் ஆலமை பற்றி சொல்லுகிறான், வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாஸ். குர்ஆனை பற்றி சொல்லுகிறான், ஹுதல் லின்னாஸ். சுப்ஹானல்லாஹ். காபத்துல்லாஹை பற்றி சொல்லுகிறான், இன்ன அவ்வல பைத்தின் வுதிஅ லின்னாஸ், இன்ன அவ்வல பைத்தின் வுதிஅ லின்னாஸ். என்னையும் உங்களையும் பற்றி சொல்லும் பொழுது சொல்லுகிறான், குன்தும் கைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ்.
நாங்க முஸ்லீம்களுக்காக வேண்டி மட்டும் வந்தவர்கள் அல்ல, நாங்க முஃமின்களுக்காக வேண்டி மட்டும் வாழக்கூடிய மக்கள் அல்ல, நாங்க மனிதனுக்காக வேண்டி வாழக்கூடியவர்கள், மனிதர்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள், மனிதர்களை பாவத்தை விட்டு தடுக்கக்கூடியவர்கள், மனிதனுக்கு நல்லதை கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர்கள். நாங்க மனித நேயம் படைக்கப்பட்டவர்கள், மனித நேயத்துக்காக வேண்டி வாழக்கூடியவர்கள், மனித நேயத்தை வாழ வைக்க வந்தவர்கள், மனிதனுடைய கண்ணீரை துடைக்க வந்தவர்கள். Allah சுப்ஹானஹு தஆலா குர்ஆன் சூரத்துன் நிசாவை ஆரம்பிக்கும் பொழுது யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும், உங்களை பராமரிக்கக்கூடிய Allah ன்னு சொல்லவும் இல்லை. ஏன் Allah வை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கூட சொல்றாங்கன்னா மேலே ஒத்தன் இருக்கிறான், அவன்தான் எங்களை பராமரிக்கிறான் என்ற நம்பிக்கை அவர்களுக்கும் இருக்கிறது. அதனால Allah சொல்லுகிறான், யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும், உங்களை பராமரிக்கக்கூடிய, உங்களை தர்பியா செய்யக்கூடிய, உங்களை வளர்க்கக்கூடிய, உங்களுக்கு உணவு தரக்கூடிய, உங்களை பாதுகாக்கக்கூடிய அந்த ரப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அதே சூறாவுல மறுவ சொல்லுகிறான், வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம். சூரத்துன் நிசாவுடைய ஆரம்ப ஆயத்து. Allah வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்தது சொல்லுகிறான், Allah வை பயப்படுவது போல குடும்பத்துடைய விடயத்திலும் Allah வை பயந்து கொள்ளுங்கள். Very careful. குடும்ப உறவுகள், குடும்ப உறவுகளை துண்டிப்பது. வல்லதீன யக்தஊன மா அமரல்லாஹு பிஹி அன் யூஸல், Allah யாரை சேர்ந்து வாழும்படியாக சொன்னானோ அவர்களை பிரிந்து வாழக்கூடியவர்களுக்கு நான் சொல்லவில்லை, ரப்பு சொல்லுகிறான், அவர்களின் மீது நாசம் உண்டாகட்டும். சூரத்துர் ரஅதுடைய ஆயத்து இது. சூரத்துர் ரஅதுடைய ஆயத்து Allah சுப்ஹானஹு தஆலா மிகவும் எச்சரிக்கையாக சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான்? வல்லதீன யக்தஊன மா அமரல்லாஹு பிஹி அன் யூஸல், Allah யாரை சேர்ந்து நீ வாழு என்று சொல்லி Allah எங்களுக்கு சொன்னானோ அவர்களை யாரு துண்டித்து வாழுவார்களோ, யார் அவர்களை உறவுகளை துண்டித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும், அவர்களுக்கு லானத் உண்டாகட்டும் என்று சொல்லி குர்ஆன் சபிக்கிற அளவுக்கு குர்ஆன் இதை பற்றி பேசுவதாக இருந்தால், அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, முதலாவது விளங்கிக் கொள்ளுங்கள், குடும்ப உறவுகளை பேணுவது எவ்வளவு முக்கியமானது.